Hi friends, this is Vincent. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கெரியர் செட் பண்ணுறதா TNEA counselling தொடர்பாக நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஹெல்ப் பண்ணாலும் நீங்கள் எப்போ வேணாலும் நம்மளே தொடர்பு கொள்ளலாம். நாம உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் இந்த ஹெல்ப் வந்து பசங்களுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். டெய்லி அப்டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா TNEA கவுன்சிலிங்கை பற்றி டெய்லி அப்டேட் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள். என்ன அப்படின்னா இன்றைக்கி நமக்கு வந்து ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் வந்து 12த்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா கொடுக்குறாங்க. சரியா? ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டை வாங்கும் போது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களோட ஹெச்எம் சிக்னேச்சர் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, டிசி வந்து கொடுப்பாங்க. அந்த டிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட நேமு, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, சரியா, உங்களோட கம்யூனிட்டி இதெல்லாம் சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு தடவை நீங்கள் வெரிஃபை பண்ணிங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான என்னென்னா EMIS number. சரியா? அந்த எமிஸ் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எமிஸ் நம்பர் மூலியமாக தான் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து 7.5 ரிசர்வேஷனில் வரீங்க. சரியா? 7.5 ரிசர்வேஷனில் வரீங்க அப்படின்னா நீங்கள் அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் 6த்துலேருந்து 12th வரைக்கும் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எது மூலியமாக ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா எமிஸ் நம்பரை டைப் பண்ணால் போதும், நீங்கள் எந்த ஸ்கூலில் இது வரைக்கும் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஆன்லைன்லேயே அவங்களே என்ன பண்ணாலும் பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு அது ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் உங்களுக்கே தெரியும் TNEA counselling apply பண்ணும்போது EMIS number வந்து ரொம்ப முக்கியம், எமிஸ் நம்பர் வந்து ரொம்ப முக்கியம். அதை வாங்க மறந்துடாதீங்க. சரியா? அதனால் தெளிவாக இருங்க. இன்றைக்கி ஸ்கூலுக்கு அதாவது போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எம்ஸ் வந்து இன்றைக்கி தான் டவுன்லோட் பண்ணுவாங்க. அந்த மார்க் ஷீட்டை ஃபுல்லாக இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணுவாங்க. ஒருவேளை இன்றைக்கி கொடுக்குறாங்களா இல்லை நாளைக்கு கொடுக்குறாங்களா உங்கள் ஸ்கூலில் நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் மீட் பண்ணிங்க அப்படின்னா நல்லபடியாக இன்ஜினியரிங் படிக்க சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் இன்றைக்கி அப்டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது இது வரைக்கும் வந்து அதாவது 8/5/2024 6 மணிக்குள்ளே எவ்வளோ பேர் வந்து ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 56,515 பேர் ஃபில் பண்ணியிருக்காங்க. இதில் நிறையா பசங்க வந்து பார்த்திங்கன்னா டபுள் என்ட்ரி பண்ணியிருப்பாங்க. சரியா? ஏன்னா மிஸ்டேக் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பயத்தில் டபுள் என்ட்ரி பண்ணியிருப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டபுள் என்ட்ரி பண்ணிட்டா பின்னாடி ஒரு பிரச்சனை வரும். அதை பற்றி நான் தெளிவாக நான் என்ன பண்ணுறேன் உங்களுக்காக சொல்கிறேன். ஓகே, டபுள் என்ட்ரி பண்ணாதீங்க. நீங்கள் அதாவது ஏதாவது ஒரு கரெக்ஷன் அப்படின்னா டிஎஃப்சி சென்டர் நேராக போய் லெட்டர் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா டிஎஃப்சி சென்டர்லேயே அவங்களே மாற்றி கொடுப்பாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. டபுள் என்ட்ரி மட்டும் போடாதீங்க. டபுள் என்ட்ரி போட்டிங்க அப்படின்னா அது வந்து not eligible அப்படின்னு சொல்லி வர்றதுக்கு வாய்ப்பு வந்து 99.99% இருக்குது. தயவுசெய்து டபுள் என்ட்ரி போடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிஸ்டேக் விட்டுருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்லுங்கள், டபுள் என்ட்ரி போடக்கூடாது அப்படிங்கிறத தயவுசெய்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க. சரியா? அதுக்கப்புறம் பேமெண்ட் வந்து 24,258 பேர் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக கவுன்சிலிங்க்கு ரெடி ஆனவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா 8,809 பேர் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோடு வரைக்கும் முடிச்சுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டாங்க. 8,809 பேர் இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவுன்சிலிங்க்கு ரெடி ஆகிட்டாங்க. சரியா? அதனால் டெய்லியுமே நான் என்ன வந்து உங்களுக்காக என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா டுடே அப்டேட்னு சொல்லி காலையில் உங்களுக்கு 8 மணிக்கு டெய்லி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்துடும். அந்த டெய்லி அப்டேட் வீடியோவை தயவுசெய்து என்ன பண்ணுங்கன்னு பார்த்தா பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம கவுன்சிலிங்கில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கலாம். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ் வந்து வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். உங்களுக்காக வீடியோஸ் வந்து கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்றைக்கி மறந்துடாதீங்க, உங்கள் ஸ்கூலில் போய் மார்க் ஷீட் வாங்க. மார்க் ஷீட் வாங்கின பின்னாடி நீங்கள் என்ன பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா TNEA கவுன்சிலிங்கோ இல்லை வேறு கவுன்சிலிங்கோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகலாம். மார்க் ஷீட் வாங்காமல் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் நண்பன் வின்சென்ட். Thank you.